உலக அளவுல மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இத்தாலியில இன்னைக்கு G7 மாநாடு நடைபெறுது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் எல்லாம் அங்க ஒண்ணு கூடியிருக்கிறாங்க. இந்த நிலையில இத்தாலி நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் கைகலப்புல ஈடுபடுற வீடியோ இப்போ சோசியல் மீடியால வேகமா ஷேர் ஆகுது. இந்த ஆண்டு G7 உச்சி மாநாட்டை இத்தாலி தான் நடத்துது. இந்த மாநாட்டுல America, Japan, Canada, Germany, France, Italy, England நாடுகள் கலந்து கொள்ளுது. இப்படி உலக தலைவர்கள் குவிந்திருக்கிற நிலையில அந்த நாட்டு நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் ஒருவரையொருவர் சண்டை போட்டுக்கிட்ட வீடியோ ரொம்ப பேசு பொருளா மாறியிருக்கு. இத்தாலி நாடாளுமன்றத்துல அங்க இருக்கிற சிறு மாகாணங்களுக்கு அதிக அளவுல சுயாட்சி அதிகாரம் அளிக்கும் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால சபையில கடும் அமளி ஏற்பட்ட நிலையில எம்பி ஒருவர் மாகாண விவகாரங்கள் துறை அமைச்சரை இத்தாலி கொடியை வீசி எறிஞ்சிருக்கிறாரு. இதனால நாடாளுமன்றத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில அங்கிருந்த எம்பிக்கள் இருதரப்பா பிரிஞ்சு ஒருவரை ஒருவரை சண்டை போட்டு சராமரியா தாக்கிக்கிட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகியிருக்கு.